Audio Jungle. Audio Jungle.
நம்பி வணங்கும் தெய்வமாகிய ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவிலே என் அன்பு சகோதர சகோதரிகளே, உங்கள் அனைவருக்கும் என்னுடைய வணக்கங்களையும் வாழ்த்துக்களையும் தெரிவித்துக் கொள்கின்றேன். கூழானாலும் குடித்து குடி, கந்தையானாலும் துவைத்து கட்டு என்ற முதுமொழியை கேட்டிருக்கின்றோம். புற தூய்மையினுடைய அவசியத்தை இது நமக்கு உணர்த்துகிறது. புறத்தூய்மை இருக்கின்ற பொழுது உடல் நலம் பெறும் என்பது நம்முடைய கணிப்பு. அதனால்தான் நாம் காலையிலே எழுந்தவுடன் படுக்கையை தட்டி எடுத்து அதை மடித்து ஓரம் கட்டி வைப்போம். நாம் இருக்கின்ற அந்த வீட்டை பெருக்கி கூட்டி கழுவி சுத்தம் செய்வோம். பயன்படுத்துகின்ற பொருட்களை கழுவி தூய்மைப்படுத்தி வைத்துக் கொள்ளுகின்றோம். அது நம்முடைய தூய்மையான ஒரு சூழ்நிலையை உருவாக்கவும் நம்முடைய உடல் நலத்திற்கு கேடு விளைவிக்காமல் இருந்து உடல் நலத்தை பேணி காக்கவும் துணையாக இருக்கின்றது. இப்படிப்பட்ட புற தூய்மைகளோடு சேர்ந்து மனிதன் அகத்தூய்மையிலும் கவனம் செலுத்தவனாக இருக்க வேண்டும். மனிதம் என்பது புறமும் அகமும் நிறைந்தது. இந்த அக வாழ்க்கை தூய்மையாக இருக்கின்ற பொழுதுதான் அவனுடைய இந்த உலக வாழ்வு மகிழ்ச்சியானதாகவும் நிம்மதியானதாகவும் இருக்கும். இதைத்தான் நம்முடைய அனைத்து திருமறைகளும் வெளிப்படுத்துகின்றன. தமிழ் இலக்கியங்களான நாலடியார், பத்து பாட்டு, எட்டு தொகை, வள்ளுவம், ஆத்திச்சூடி இவையெல்லாம் நமக்கு இதை வலியுறுத்துகின்றன. ஆனால் மனிதன் வெறும் உடல் சார்ந்தவன் அல்ல, மனிதன் உள்ளம் சார்ந்தவன். மனிதன் புறம் சார்ந்தவன் அல்ல, மனிதன் அகம் சார்ந்தவன். ஆனால் புற தூய்மையோடு அகத்தூய்மையும் பேணி பாதுகாக்க வேண்டும் என்பது நம்முடைய வாழ்வின் வளர்ச்சிக்கு அவசியமானது. அன்பு சகோதர சகோதரிகளே, இன்றைய சூழ்நிலையில் நாம் உலகத்தால் கரைபடிந்து விடாதவாறும் நம்முடைய சிந்தனைகள் தவறான சித்தாந்தங்களாலும் கவர்ச்சிகளினாலும் சிதைந்து போகாமலும் பாதுகாத்து கொள்வதோடு நம்முடைய உள்ளம் கடவுளை நோக்கி திரும்புவதாகவும் இருக்க வேண்டும். மனத்துக்கண் மாசிலன் ஆதல் அனைத்தரன் ஆகுல நீரபிற என்று வள்ளுவம் சொல்லும். ஆனால் மன தூய்மை என்பது எவ்வளவு முக்கியமானது என்பதை தெரிந்து கொள்வோம், புரிந்து கொள்வோம், ஏற்றுக்கொள்வோம். இதையேதான் நற்செய்தியிலே திருநூலில் இயேசுவும் சொல்லுவார். புறத்திலிருந்து உள் செல்வது எதுவும் மனிதனை பாழாக்குவது அல்ல. மனிதனின் உள்ளத்திலிருந்து எழுகின்ற எண்ணங்கள் தான், தீய எண்ணங்கள் தான் அவனை பாழ்படுத்துகின்றன என்று சொல்லி மனித இதயத்தின் இருந்து வருகின்ற தீமைகளை பட்டியலிடுவார். பொறாமை, விபச்சாரம், பொய்ச்சான்று, இப்படி பல தீமைகளை பட்டியலிட்டு சொல்லுவார். ஆனால் நாம் இந்த அகத்தூய்மையை பராமரிக்கின்ற பொழுது இந்த தீமைகளை விட்டு விட்டு விட்டவர்களாக, மகிழ்ச்சியுடையவர்களாக வாழ முடியும். அதையே திருநூலின் இன்னொரு பகுதியிலே யாகப்பர் என்பவரும் சொல்லுவார். நாம் கடவுள் முன்னிலையிலே மன தூய்மை உடையவர்களாக இருக்க முயற்சிக்க வேண்டும். ஆனால் நான் திருநூலை படித்திருக்கின்றேன், இலக்கியங்களை படித்திருக்கின்றேன் என்று சொல்லிக்கொண்டு அவற்றின் அவை நமக்கு சொல்லித் தருகின்ற நியமங்கள், கட்டளைகள், ஒழுக்க நெறிகள் இவற்றின்படி வாழாமல் இருந்து விடுவோம் என்றால் நாம் நம்மையே ஏமாற்றிக் கொள்ளுகின்றோம். எனவே இன்றைய சூழ்நிலையில் நாமும் நம்முடைய பிள்ளைகளும் நம்முடைய தலைமுறையினரும் அகத்தூய்மையிலே அக்கறை உடையவர்களாக இருக்க பயிற்சி கொடுத்து கொள்ளுவோம். நாம் கடவுளை நாடுவோம். அந்த கடவுள்தான் அகத்தூய்மையை கொடுப்பவர். மனதிலே தூயவனாக இருப்பவன் உலகிலே கடவுளை கண்டுகொள்ளுவான், மனிதர்களிலே கடவுளை கண்டுகொள்ளுவான். அதிலே நம்முடைய மனித வாழ்வு மனிதர்களிலே கடவுளை கண்டு அவரு அவர்களுக்கு பணிபுரிவதுதான் நம்முடைய உண்மையான வழிபாடு. ஏழைகளையும் ஆதரவற்றவர்களையும் அனுசரித்து அவர்களுக்கு துணை நிற்பது உண்மையான வழிபாடு. எனவே புறத்தூய்மையிலே கவனம் செலுத்துவதைப் போல அகத்தூய்மையில் கவனம் செலுத்தி மனிதரை அன்பு செய்யவும் அனைத்திற்கும் மேலாக கடவுளையே நாடி நிற்கவும் ஆசைப்படுவோம். அன்னை மரியாளும் ஆண்டவர் இயேசுவும் உங்களோடு இருந்து உங்களை வழிநடத்தி ஆசீர்வதிக்க ஜெபிக்கின்றேன். நன்றி.